கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள் எதுக்கு போச்சுன்னே தெரியலங்க. குழந்தைங்களோட மரணம் எதுக்காகன்னு தெரியல. முக்கியமான காரணம் தண்ணி இல்ல, ஏழு மணி நேரத்துக்கு மேலான காத்திருப்பு. சாரிங்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு சாதாரண வார்த்தையினால நாற்பது உயிர் போயிருக்கு. அவ்வளவு லேட் ஆகுது, ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னா வராமலே இருந்திருக்கலாமே, கேன்சல் பண்ணிருக்கலாமே. அப்படி நீங்க லேட்டாயும் எல்லாத்தையும் வெயிட் பண்ண வச்சு வந்து நின்னு ஆறு நிமிஷம் பேசுறதுனால இங்க ஒண்ணும் மாற போறது கிடையாது. நாற்பது பேர் இறந்த இடமும் அந்த நாமக்கல்லும் போர்க்களம் மாதிரி தான் இருந்துச்சு. இது ரெண்டு மட்டும் இல்லைங்க, விஜய் எங்க வந்துட்டு போனாலும் அது போர்க்களம் மாதிரி தான் இருக்கு. இந்த கிரவுட்ல போலீஸ் தடியடி இல்ல, மக்களின் போராட்டம் இல்ல, பெரிய இயற்கை சீற்றம் கூட இல்லைங்க. ஒரு ஆளு, அதாவது ஒரு நடிகரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் மக்களை சந்திக்க வரேன்னு வந்துட்டு போற இடம் தான் அப்படி இருக்கு. எல்லாம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த ரோட்டையோ அந்த இடத்தையோ பார்த்தா போர்க்களம் மாதிரி தான் இருக்கு. இங்க மட்டும் இல்ல, அவர் போற எல்லா இடத்துலயும் அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் மரத்து மேல ஏறாத, போஸ்ட் கம்பத்துல ஏறாத, கரண்ட பிடிக்காத, சேர தூக்காதன்னு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு பேரு அரசியல் கூட்டமா? இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு எதுக்கு விஜய் நீங்க வரீங்க? அவங்களே சொல்றாங்க குழந்தைய கூட்டிட்டு வராதீங்க, குழந்தைங்களை கூட்டிட்டு வராதீங்கன்னு. அப்படி அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து வெயில்ல நிக்க வச்சு யாருக்கிட்ட எதை காட்ட போறீங்க? ஓட்டு போடுற வயசு வர்றதுக்கு இன்னும் பத்து வருஷத்துக்கு மேல இருக்கு. அந்த பொடுசுக்கு சொல்லுது தலைவர் தான் ஆட்சிக்கு வருவாருன்னு. அந்த கூட்டத்துக்கு வர எல்லாரும் தலைவர் தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்றவங்க யாரும் ஓட்டு போட முடியாது. ஓட்டு போடுற வயசே வராதவங்க எல்லாம் சேர்ந்து எந்த தலைவரை எப்ப ஆட்சியில நிறுத்த போறீங்கன்னு எனக்கு தெரியல. இத்தனை பெண்கள் எங்க கிளம்பி வந்தீங்கன்னு தான் எனக்கு இன்னும் புரியல. அந்த தம்பிக்கு தான் அறிவுன்னு ஒண்ணு வளரவே போறது இல்ல, நமக்கு தெரியும்ல. கிட்டத்தட்ட எட்டரை மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய் நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் வராரு அப்படின்னா அங்க என்ன நடக்கும்னு கூட அவர் யோசிக்க மாட்டாரா? தம்பிக்கு தேவையான ஏசி இருக்கும், தண்ணி இருக்கும், சாப்பாடு இருக்கும், எல்லாமே அந்த கேரவன்லயே இருக்கும். கேரவனுக்கு வெளியே இருக்கிற அத்தனை கூட்டத்துக்கும் என்ன ஏற்பாடு? முதல்ல அது கட்சி கிடையாதுங்க, அது ஒரு பெரிய ரசிகர் மன்றம். ஏங்க இப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது கூடாதுன்னு தானங்க இவ்வளவு தூரம் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். விஜய்க்கும் அந்த பொறுப்பு இல்ல, கூட்டத்தை கூட்டினவங்களுக்கும் அந்த பொறுப்பு இல்ல, அந்த கூட்டத்துக்கும் பொறுப்பு இல்ல. நீங்க ஆரம்பத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன், இந்த மொத்த கூட்டமும் ஆரம்பத்துல இருந்தே ஒவ்வொரு இடத்துலயும் பொது சொத்தை சேதப்படுத்திக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இந்த மொத்த கூட்டத்துக்கும் அரசியல் அறிவு துளி கூட இல்லைங்கிறத அப்ப இருந்து இப்ப வரையும் நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கைய தூக்காத, காலை தூக்காத, கத்தி பேசாதன்னு காவல்துறை கண்டிஷன் போட்டுச்சாமா. உன்னை முதல்ல வரவே கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கணும். ஏன்னா உனக்கும் மக்கள் மேல அக்கறை இல்ல, மக்களுக்கும் மக்கள் மேல அக்கறை இல்ல. அட பக்கத்துல இருக்கிறவனை விட்டுருங்க, அவனுக்கு அவன் மேலேயே அக்கறை இல்ல. மூணு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஆம்புலன்ஸ்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
அவங்க கட்சி பேரை கெட்ட பேர் ஆகுறோன்னு சொல்லி ஆம்புலன்ஸில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு உள்ளே ஒன்றும் இல்லைன்னா அந்த கண்ணாடி அடித்து உடைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆம்புலன்ஸை தாண்டி அந்த பக்கம் பேஷண்ட் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிற மனநிலைமையிலே இல்லை. என் பே- கட்சி பேரை கெட்ட பேர் ஆக்குறீங்கன்ற மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் கண்ணாடியில் உடச்சி ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து டிரைவர் செல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு பிளாக் கலர் மகேந்திரா காரை வந்து சீஸ் பண்ணி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க ஆம்புலன்ஸ் அடித்து அடித்ததுக்காக போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் தான் வந்து லத்தி எடுத்து எல்லாத்தையும் அடித்து துரத்துறாங்க.
எல்லா பழியும் தூக்கி சீமான் மேல போடுறதும் தப்புதான். ஏன்னா சீமானு, பழனிசாமி இத இப்ப இவரு வரைக்கும் ஆம்புலன்ஸ் எதுக்கு வருதுன்னே தெரியாம இருக்காங்க. முதல்வரோட கூட்டத்திலிருந்து எத்தனை கூட்டம் நடந்தாலுமே சின்ன கூட்டமா இருந்தாலும் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுந்தா சொல்லுவாங்களே தவிர உள்ள எட்டிப்பாருன்னு சொல்ல மாட்டாங்க. எட்டிப்பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது யாரு? நம்ம சில்ற பையன் தான். ஆம்புலன்ஸ அடிச்சிருவேன்னு சொன்னது சீமான், அடிச்சு காமிச்சது பழனிசாமி, அடிச்சு நொறுக்குனது விஜய். அந்த ஒன்பது நிமிஷத்துல என்ன விஜய் நீங்க பேசிட போறீங்க? இந்த இந்த ஒன்பது நிமிஷம் எளவத்தான் பேச போறீங்கன்னா அது அறிக்கையாவோ இல்ல வீடியோவாவோ பேசி விட்டுற வேண்டியதானே? இந்த மக்கள் எதுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? மக்களே, அறிவியல் உச்சத்துல இருக்கிறோம். வீட்டுல உட்காந்து சொந்த டிவில கால் மேல காலை போட்டு உட்காந்து பார்த்தா வேலை முடிஞ்சுதா? விஜய் அப்படி என்னத்த பேசிட போறான்னு நீங்க என்னத்த அப்படி கேட்டுற போறீங்க? அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடலாமான்னு கேட்டிருக்காரு. அது நக்கலாமாங்க, ரொம்ப நக்கலாதான் பேசுவாராமா. திருச்சி போனீங்கல்ல, அங்க இருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா தஞ்சாவூர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு கிராமத்து வழியா அந்த பாதையில ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க போக கூடாதுன்னு கம்பத்தை வச்சு ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா பிரச்சனை பண்ணுச்சு. அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடுறதை விட அந்த பாட்டிய பத்தி பேசிட்டு போனா பிரச்சனை இருந்திருக்காதுல்ல. அது என்ன அரசியல்னு விஜய்க்கு தெரியாது. இங்க பெண்களுக்கான அரசியல் என்னங்கிறது விஜய்க்கு தெரியாது. அவ்வளவு ஏன் ரசிகர்களுக்கான அரசியல் என்னங்கிறதே விஜய்க்கு தெரியாது. விஜய்க்கு தெரிஞ்ச அரசியல் எல்லாம் என்ன பார்க்க கூட்டம் கூடும், மேல நின்னு கையசைச்சிட்டு போயிருவேன். எதுக்கு வந்திருக்கான்னு எதுக்கு வந்திருக்கான்னு மக்களுக்கும் தெரியாது, எதுக்கு வந்திருக்காங்கன்னு விஜய்க்கும் தெரியாது. இன்னைக்கு அவர் என்ன பேசினாருன்னு நாளைக்கு கேளுங்க, தெரியாது. சரி, விஜய் என்னதான்ப்பா பேசினாருன்னு கூட்டத்துக்கு வந்தவங்க கிட்ட கேளுங்க, அவங்களுக்கும் தெரியாது. இப்படி எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு தெரியாத கூட்டம் தான் நேத்து நாற்பது பேத்துக்கிட்ட கொன்றுக்கு. விஜய் கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. எதுக்காக அந்த கூட்டம்னு விஜய் கிட்ட கேளுங்க. நீங்க ஏன் நாலு மணி நேரத்துக்கு மேல லேட்டா வந்தீங்கன்னு விஜய் கிட்ட கேளுங்க. அதே கூட்டத்துல பஸ் ஏறி மேல நின்னுட்டு காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னாரு. எதுக்குன்னு கேட்டா என்ன பத்திரமா அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்துல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
உன்னை பத்திரமா கூட்டிட்டு வந்ததுக்கு நன்றி.
உன்னால இப்ப இத்தனை பேர் செத்து போனாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்ல போற? முதல்ல அரசியலை நீங்க படிங்க. இது மக்களாட்சி, இங்க மக்கள் தான் ஓனர். ஆனா ஒரு நாளும் உங்களுக்கு அப்படி எண்ணமே வந்ததில்லை. இன்னமும் நீங்க ஒரு பெரிய திரை பிரபலம்னே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை ஸ்பெஷலா வர்றதுனாலதான் இம்பிட்டு கூட்டம். நீங்க டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் சும்மா வெளியே இறங்கிட்டு போயிருங்க, கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் ஒருத்தன் கூட சீண்ட மாட்டான். இனி சனிக்கிழமைன்னு வந்துட்டாலே மக்களுக்கு பயம் வந்துரும்ல. ஆனா உங்க ரசிகர்களுக்கு அதெல்லாம் வராதுங்க. நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அடுத்த வாரம் நீங்க எங்க போறீங்களோ அங்க வருவாங்க பஸ்ஸ புடிச்சு. ஒரே நாள்ல நாலு ஊர்ல பேசுறதுக்கு நாலு நாள் ஒரே ஊர்ல பேசி பாருங்களேன், ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் ஒருத்தன் கூட அங்க இருக்க மாட்டான். அத முதல்ல பண்ணிட்டு நீங்க அரசியலை பத்தி பேசுங்க. இந்த பண்ணையார்த்தனமான அரசியல் எல்லாம் இனிமே வேண்டாம் விஜய். ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படணும் அப்படிங்கறத திமுக செயல்பட்டு காமிச்சு. நீ வந்துட்டு நீ வாட்டுக்கு போயிட்ட, நீ வெட்டி வேலை பார்த்ததுக்கு முதல்வர் அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வர வேண்டிய வர வேண்டியதா போயிருச்சு. மொத்தத்துல உன்னால யாருக்குமே பிரயோஜனம் இல்ல, உனக்கு மட்டும் இல்ல, உனக்கே இனி பிரயோஜனம் இல்ல. இனியாவது உட்கார்ந்து அரசியலை படிங்க. என்ன அரசியல் பண்ணணும், எப்படி அரசியல் பண்ணணும், அந்த அரசியல் மூலியமா மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணணும், உன் கட்சிய எப்படி வளர்த்தணும், உருவாக்கணுங்கிறத கத்துக்கோங்க. நீங்க வர்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெர்மிஷன் லெட்டர் கொடுத்தாங்கல்ல, அந்த கொடுத்த ஒருத்தன் கூட ஹாஸ்பிட்டல்ல வந்து எட்டி பார்க்கல. ஆனா திமுக, அதிமுக, ஏன் பாஜக வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. நீங்க இப்ப வரையும் ரசிகர் மன்ற விழாவை கொண்டாடிக்கிட்டே இருக்கிறது தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அவன் மொத தடவை பேரிகேட்டை உடைக்கிறப்பவே நீங்க பேசி இருந்திருக்கணும். ஆனா எவ்வளவு கேவலமா மாநாட்டுல இருந்த உன் பேரிகேட்ல மட்டும் கிரீஸ தடவி விட்ட. இந்த கிரீஸ தாண்டி அணிலுங்க வந்துடக்கூடாதுன்னு கிரீஸ் தடவை தெரிஞ்ச உனக்கு பொது சொத்தான பேரிகேட்டை உடைக்க கூடாதுன்னு நீ மக்கள் கிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஒரு தடவை கூட மக்களே நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களை பார்க்க தான் நான் வந்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்க நான் வரேன், அவசரப்படாதீங்கன்னு நீ ஒரு இடத்துலயும் சொல்லவே இல்லையே. நான் உங்களுக்கு சேவை செய்ய வரணும்னு நினைக்கிற ஒரு வேலைக்கார நாய் தானே நீ ஒரு இடத்துலயும் பதிவு பண்ணவே இல்லையே. பண்ணையார் மாதிரியே வந்துட்டு போனதுதான் நான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம். இன்னையில இருந்து உன் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட வெளியே வர மாட்டான். இப்பவும் நீ அரசியல் கட்சி தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா சரண்டர் ஆயிருங்க, நீங்களே சரண்டர் ஆயிருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. இல்ல நான் மட்டும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு பங்களா நாய் மாதிரியா இருந்தீங்கன்னா நீங்க தயவு செய்து ரோட்டு பக்கம் வந்துடாதீங்க.